உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவியே நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சினில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. நினைத்தாலே முக்தி தருகின்ற உன்னதமான திருத்தலம் திரு அண்ணாமலை. உண்ணாமுலை அம்மனோடு உடன் உரைகின்ற அண்ணாமலைக்கு அரோகரா. சீல முனிவோர்கள் செரியும் மலை, சிந்திப்பார் முன் நின்று முக்தி வழங்கும் மலை, ஞான நெறி காட்டும் மலை, ஞான முனிவோர்கள் நித்தம் நாடும் மலை என்று அண்ணாமலை வெண்பாவில் குரு நமச்சிவாயர் அற்புதமாக இந்த மலையை போற்றி பரவுகிறார். திருவண்ணாமலை உலகத்தின் நடுநாயகமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய ஜோதி மலை, மலையே மகேசனாக அருள்பாலிக்கின்ற அண்ணாமலை, நினைக்க முக்தி தரக்கூடிய திருநகரம், அடிக்கு ஒரு லிங்கம் அமைந்த அண்ணாமலையின் அருள் நகரம். இங்கே இருக்கக்கூடிய மண்ணும் மகேசன் தான், மலையும் மகேசன் தான். 33 கோடி தேவர்களும் வழிபட்ட சுயம்பு வடிவமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அண்ணாமலை, அஷ்ட திக்கிலும் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற தென்னகத்து கைலாயம் என்று அற்புதமாக போற்றப்படுகின்ற உன்னதமான மலை. அர்த்த நாரீஸ்வரராய் நிற்கின்ற அண்ணாமலை போற்றி, எப்போதும் எல்லோரையும் கைவிடாமல் காத்து அருள் புரியும் அண்ணாமலை போற்றி, ஞான தபோதனரை வாவென்று அழைத்து வாழ்வளித்து காக்கும் அண்ணாமலை போற்றி, நினைத்த போதே முக்தி தருகின்ற அண்ணாமலை. இந்த அண்ணாமலையினுடைய திருத்தேரோட்டம் என்பது பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பை நம்முடைய SR Tamilan வாயிலாக ஆன்மீக உலகத்திலே தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து இன்றைக்கு வெகு சிறப்பாக திரு அண்ணாமலையில் நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் இல்லத்திற்கு கொண்டு வந்து கொடுத்து இறை கைங்கரியத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பது SR Tamilan. இந்த SR Tamilan வாயிலாக திருத்தேரினுடைய பெருமைகளை எல்லாம் அடியேன் மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன் உங்களோடு சில சிந்தனைகளை பகிர இருக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவனை ஏகன் அநேகன் பிறப்பறுக்கும் பிங்ககன் தேனார் அமுது என்றெல்லாம் போற்றி பரவசப்படுகின்ற இந்த எம்பெருமான் பஞ்சமூர்த்தி திருவீதி உலா ஒவ்வொரு நாளும் திரு அண்ணாமலையிலே அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏழாம் திருநாள் மகா ரத தேரோட்டமாக அற்புதமாக மலர்கிறது. பஞ்சரத மகா தேரோட்டம் என்று சொல்லுவார்கள். பெரிய தேர் திருவிழாவாக இந்த பகுதிவாழ் பெருமக்கள் எல்லாம் ஊர்கூடி தேரெடுத்தால் வந்து சேரும் என்று சொல்லுவார்களே, அந்த அடிப்படையிலே இந்த தேர் காலை தொடங்கி ஒவ்வொரு தேராக விநாயகர் தேர், அதனை தொடர்ந்து முருகப்பெருமான் அற்புதமாக வருகின்ற தேர், அதனை தொடர்ந்து அண்ணாமலையார் தேர், அதனை தொடர்ந்து உண்ணாமுலை அம்மனுடைய சக்தியினுடைய தேர், அதனை தொடர்ந்து சண்டிகேஸ்வரர் தேர் என 5 தேர் அற்புதமாக பவனி வரும். இதிலே என்ன சிறப்பு என்று சொன்னால், மரத்தேர் என்றும் மகாரதம் என்றும் அற்புதமாக அழைக்கப்படுகின்ற இந்த தேர் எப்பொழுதும் சிவப்பணியிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்கள் திரு அண்ணாமலை கோயில் தேர் திருப்பணிக்கு அலங்கார நகைகளுக்கும் அதிகமாக நன்கொடை அளித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி சிவ சிவ என்று சொல்லுகின்ற அந்த உன்னதத்திலே திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அண்மையிலே திருவண்ணாமலையிலே நடந்த மகா குடமுழுக்கு விழாவிலே கூட அந்த வேத விற்பனர்களுக்கும் வேள்விகளுக்கும் யாகத்தீயை வளர்க்கின்ற பெருமக்களுக்கும் அந்த பொருட்களை எல்லாம் வழங்கியது நகரத்தார் பெருமக்கள் என்பது கூடுதல் சிறப்பு. அப்படி அதிகமான நன்கொடை வழங்கி இருக்கக்கூடிய இந்த தேர் 1853ஆம் ஆண்டிலே புதிதாக செய்யப்பட்டு அதே ஆண்டு கார்த்திகை திங்கள் 5ஆம் நாள் வெள்ளோட்டம் விடப்பட்டிருக்கிறது. 1853ஆம் ஆண்டு. அதன் பிறகு 1926ஆம் ஆண்டில் இந்த தேருக்கு ஒரு சிறு விபத்து நடந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அற்புதமாக புதுப்பிக்கப்பட்டிருக்கின்ற தேர் இந்த மகாரதத்திலே பஞ்சமூர்த்திகளிலே நடுவனாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் அற்புதமாக இங்கே அந்த தேரிலே எழுந்தருளுவார். தேர் வீதியிலே அசைந்து வருகிறது என்று சொன்னால் அதை நகரும் கோயில் என்று சொல்லுவார்கள். இந்த தேரினுடைய கட்டுமானத்தை நாம் பார்க்கிற பொழுது ஒரு அற்புதத்தை நம்மால் காண முடியும். தேரை வடிவமைக்கிற பொழுது அடுக்குகளாக அடுக்குகளாக வைத்து அந்த தேரை சிற்பிகள் அமைத்திருப்பது சிறப்பு. பெரும்பாலும் தமிழகத்திலே ஓடுகிற தேர்கள் மரத்தினாலே, இழுப்பை மரத்தினாலே செய்யப்பட்ட தேராக இருக்கிறது. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டுகொண்டேன் ஆரூரிலே என்று அற்புதமாக சொன்ன ஆழித்தேர் திருவாரூர் தேர் என்று சொல்லுவார்கள். அந்த தேருக்குள்ளே சுரங்கம் இருக்கிறது பெருமக்களே. எதற்காக தேருக்குள்ளே சுரங்கம் அமைத்திருக்கிறார்கள்? முன்பெல்லாம் தேர் நிலைக்கு வருவதற்கு நாட்கள் அதிகமாகுமாம். பொதுவாக தேரை நிலைக்கு கொண்டு வருகிற பொழுது ஒற்றைப்படை நாட்கள் வரிசையிலே தான் அந்த தேரை நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு நாள் புறப்படுகிற தேர் மூன்றாம் நாள், ஐந்தாம் நாள், ஏழாம் நாள் என்று முன்பெல்லாம் மனித சக்தி குறைவாக இருந்த காலகட்டத்திலே தேர் நிலைக்கு வருவதற்கு தாமதமாகி இருக்கிறது. பொதுவாக தேர் திருவிழா அன்றைக்கு ஆலயத்தில் திருக்கதவங்கள் சாற்றப்பட்டிருக்கும். மூலவர் தேரிலே எழுந்தருளுவதாக ஐதீகம். எனவே சக்தி அனைத்தும் தேருக்கு வந்து விடுவதனாலே அந்த தேர் அசைந்து அசைந்து வருகிற பொழுது அந்த கால பூஜைகளை சிறப்பாக நடத்துவார்களாம். இப்படி 3 நாள், 5 நாள், 7 நாட்கள் என்று சொன்னால் அந்த கால பூஜை தடைப்பட்டுவிடும் என்பதற்காக உள்முகமாக சுரங்கத்தை அமைத்து அதன் வழியாக சிவாச்சாரிய பெருமக்கள் உள்ளே சென்று அந்த தேரிலே வேண்டிய அந்த நித்திய பூஜைகளை சிறப்பாக செய்வார்களாம். இந்த தேரினுடைய அமைப்பு அண்ட பிண்டத்திற்கு சமானம் என்று சொல்லுவார்கள். சரீரம் கஷேத்திரம் சரீர பிரஸ்தாரம் என்று சொல்லுவார்கள். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்வார்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு தேரை சிற்பி வடிவமைக்கிற பொழுதே அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய மூர்த்தங்களுக்கு இணையாக அந்த தேரை அற்புதமாக வடிவமைப்பது உண்டு. அந்த தேருக்கு என்னென்ன சிற்பங்கள் இடம்பெற வேண்டும், அந்த தேர் எந்த அளவிலே அமைய வேண்டும் என்பதையெல்லாம் சிற்பி முடிவு செய்து அதற்கேற்ற மரங்களை தெரிவு செய்து ஆண்டாண்டு காலம் பராமரிக்கிற அந்த வழிமுறைகளையும் நமக்கு விட்டிருக்கிறார்கள். அப்படி திரு அண்ணாமலையிலே கார்த்திகை தீப திருவிழாவினுடைய 7ஆம் நாளாக பஞ்சரத மகா தேரோட்டம் அற்புதமாக இருக்கும்.
அரோகரா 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 என்கிற கோஷத்தோடு விநாயகர் தேர் முதலிலே இழுப்பார்கள். அதன் தொடர்ச்சியாக முருகர் தேர், அண்ணாமலை தேர், பார்வதியினுடைய தேர், சண்டிகேஸ்வரர் தேர் என அந்த தேரோட்டம் அரோகரா கோஷத்தோடு அற்புதமாக வரும். விநாயகர் தேரும் முருகப்பெருமானுடைய தேரும் நிலைக்கு வந்த பிறகு அண்ணாமலையாருடைய பெரிய தேர் அங்கே அற்புதமாக கிளம்புகிறது. முன்பெல்லாம் பெண்கள் மாத்திரமே வடம் பிடித்து இழுக்கின்ற பராசக்தி அம்மனுடைய தேர் அண்ணாமலையார் தேருக்கு அடுத்தபடியாக இழுப்பது வழக்கம். அதற்கடுத்து நிறைவாக சண்டிகேஸ்வரர் தேர், தேரடி தெரு, திருவூடல் தெரு, கோபுர தெரு, பெரிய தெரு என்கிற அந்த தெருக்களின் வழியாக அந்த தீப திருவிழாவை முன்னிட்டு பெரிய தேர் எனப்படுகின்ற மகாரதம் அற்புதமாக வலம் வரும். தேர் கிளம்புவதற்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய தேரடி கருப்பு என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமாக அமைந்திருந்தாலும் இந்த திருஅண்ணாமலையிலே முனீஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். தேர்காலிலே தேங்காய் உடைத்தல் என்கின்ற அந்த நிகழ்வு நடைபெறும். பூசணிக்காய் உடைத்தல், எலுமிச்சை பலியிடுதல் போன்ற நிகழ்வுகள் தேருக்கு முன்பாக நடைபெறும். தேரடி கருப்பு என்று சிவ ஆலயங்களிலே கருப்பு காவலாக இருப்பார். அதை போல முனீஸ்வரனாக மிக அற்புதமாக ஈஸ்வரம் பெற்ற அந்த முனீஸ்வரனுக்கு அங்கே சிறப்பு வழிபாடு. அதனை தொடர்ந்து பல்லாண்டு பாடுவார்கள். சேந்தனாருடைய அந்த பல்லாண்டு பாடப்பட்டுத்தான் அந்த தேர் இழுக்க தொடங்குவார்கள். அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனோடு உடன் உரைகின்ற அண்ணாமலைக்கு அரோகரா என்று அற்புதமாக அந்த தேரை ஒவ்வொன்றாக இழுத்து வருகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த மலைகளுக்கு ஊடாக திரு அண்ணாமலை மலையையும் அந்த தேரையும் ஒரு சேர பார்க்கிற பொழுது ஒரு சிறு குன்று ஒன்று அசைந்து வருவதைப் போல அற்புதமான காட்சியாக இருக்கும். வண்ண வண்ண தூணிகளிலே அற்புதமான அந்த துணிகளிலே அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இந்த தேர் மகாரதம் என்று சொல்லப்படுகின்ற அண்ணாமலையார் தேர் மாத்திரம் 59 அடி உயரம் கொண்டது என்று சொல்லுகிறார்கள். 200 டன் எடை கொண்டதாக இந்த தேர் அமைந்திருக்கிறது. அந்த தேர் சக்கரத்தினுடைய விட்டம், அந்த விட்டம் என்பது மிக அழகாக 9 அடி என்று சொல்லுவார்கள். 4.5 அடி, அது ஆறக்கணக்கு என்று சொன்னால் 9 அடி விட்டம் என்று சொல்லுவார்கள். இந்த மகாரதத்திலே தேவாசனம், நராசனம், சிம்மாசனம், அலங்கார தூண்கள், கொடுங்கை நிலைகள், பிரம்மா மற்றும் துவார பாலகர்களுடைய சிலைகளை வைத்திருப்பார்கள். அது மாத்திரமா, செம்மையாளி, கொடியாளி, தேர் சிற்பங்கள் நிறைய, சிவபுராணத்தினுடைய சிற்பங்கள், திருவிளையாடல் புராணத்தினுடைய சிற்பங்கள், இப்படி அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ப அந்த தேவாரத்திலே இடம்பெறுகின்ற அந்த காட்சிகளை எல்லாம் அற்புதமாக அரங்கேற்றி இருப்பார்கள். அப்படி மெய்யுருக நீர் பெருக உயிர் கசிந்துருக அண்ணாமலையாருடைய திருத்தேர் வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக திரு அண்ணாமலையிலே ஏழாம் திருநாளான அந்த பெருமைமிகு நாளிலே அந்த அண்ணாமலையார் தேரை தரிசிப்பதே பாக்கியம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான அந்த தேர் நகரும் கோயில் என்று அற்புதமாக வர்ணிக்கப்படுகின்ற உன்னதமான அந்த திருத்தேரினுடைய அந்த தன்மைகள், அந்த தேர் அசைந்து வருகிற பொழுது எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுவார்கள். அவனுக்குத்தான் எத்தனை திருநாமங்கள் பாருங்கள். அண்ணாமலையான், கண்ணாரமுதன், அதிருங்கலான், தியாகன், தேவராயன், கலியுகத்து மெய்யன், பரிமள வசந்தராஜன், அபிநய புஜங்கராஜன், வசந்தராயன், புழுகணி இறைவன், புழுகணி பிரதாபன், மலைமேல் மருந்தன், மன்மதநாதன், வசந்த வினோதன், திரு அண்ணாமலை மகாதேவன், அண்ணாமலை ஆழ்வார், அண்ணாமலை உடையார், அண்ணாமலை நாட்டுடையார், இப்படி பேராயிரம் கொண்ட எம்பெருமானுடைய திருநாமங்களைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்ணாமலை நாச்சியார், திரு காமக்கோட்டம் உடைய தம்புராட்டியார், உலகுடைய பெருமாள் நம்பிராட்டியார் என்பது எல்லாம் வல்ல பார்வதி தேவியினுடைய 1000 நாமங்களிலே ஒரு சில. அற்புதமாக மாணிக்க வாசக பெருமான் பாடுவாரே, ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாருக்கு 1000 திருநாமம் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ என அற்புதமாக மணிவாசக பெருமான் பாடுவார். இந்த இறைவன் ஏகன், அநேகன், பிறப்பறுக்கும் பிங்ககன், தேனார் அமுது ஆரியன், போக்கும் வரவும் இல்லாத புண்ணியன், சொல்லுதற்கு அரியவன், பெம்மான், பெண் சுமந்த பாகத்தன், ஒப்பிலாமணி, அன்பினில் விளைந்த ஆரமுது, காண்பரிய பேரொளி, நுண் உணர்வு, ஆற்று இன்ப வெள்ளம், சுடர் ஒளி, விடைப்பாகன், பெருங்கருணை பேராறு, காவலன், தில்லைக்கூத்தன், தென்பாண்டி நாட்டான் என பல்வேறு நாமங்களை உடையவனாக இந்த அண்ணாமலையார் அற்புதமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். மெய்யுருக விழியில் நீர் பெருக உயிர் கசுந்திருக காணும் மெய்நிலையாம் அடிமுடி காணாத அருட்பெரும் சோதியை முற்பிறவி பயன் இருந்தால்தான் தரிசிக்க முடியும் பெருமானை. ஓங்கி உலகளந்து நிற்கின்ற மாமலையின் மீது மகா ஜோதியாக ஆண்டுக்கு ஒருமுறை அற்புத காட்சி கொடுக்கிறார் என்று சொன்னால், இந்த அண்ணாமலையில் இருக்கின்ற அந்த தீப தரிசன காட்சியை வாழ்விலே கண்டு நாம் இன்புற வேண்டும் பெருமக்களே. இப்படி இந்த அண்ணாமலை மலையிலே இருக்கக்கூடிய அந்த அற்புதங்கள் ஏராளம். ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு மலையாக இந்த மலை இருந்திருக்கிறது பெருமக்களே. இந்த மலையானது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ரத்தின மலையாக இருந்திருக்கிறது, தங்க மலையாக இருந்திருக்கிறது, ஞான தபோதர்களை காந்தம் போல இழுக்கின்ற மலையாக இந்த மலை இருக்கிறது. மற்ற மலைகளிலே கிடைக்கின்ற கற்களை எல்லாம் எடுத்து வீடு கட்டலாம். ஆனால் திரு அண்ணாமலை கல் என்பது நமக்கு வீடு வேற்றியே அளிக்கக்கூடிய ஒரு உன்னதம் என்பதை நாம் இந்த நேரத்திலே SR Tamilan வாயிலாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆன்மீக உலகத்திலே தனக்கென்று எங்கெல்லாம் நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறதோ அதையெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய இல்லத்திற்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் என்று சொல்லுவார்களே, அப்படி இந்த அற்புதமான இந்த அண்ணாமலையார் ஆலயத்திலே வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக இந்த பெருமக்கள் அந்த தேரை இழுத்து வந்து கொண்டு அந்த நிலையிலே சேர்க்க இருக்கிற பொழுது அவர்களுக்கு என்னதான் மகிழ்ச்சி தெரியுமா? அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனோடு உடன் உரைகின்ற அண்ணாமலைக்கு அரோகரா என அந்த அற்புதமான 200 டன் கொண்ட அந்த தேர் அசைந்து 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 அந்த வீதிகளிலே வருகிற பொழுது எல்லோருடைய உள்ளத்திலும் பரவசம்தான். கை வைத்திருக்கிற அத்தனை பேரும் தன்னால் தான் இந்த தேர் உருண்டு உருண்டு ஓடி வருகிறது என்கிற எண்ணத்திலே வந்தார்கள் என்று சொன்னால் அது பொய்யான எண்ணமாகும். எப்படிப்பட்டவன் இந்த எம்பெருமான்! திரிபுரத்தையும் சிரித்தே ஆட்கொண்டவன் என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லாம் வல்ல சிவபெருமான் அவன் நினைத்தால் அந்த பிரம்மன் சாரதியாக இருந்த அந்த தேர் ஓடிவிடும். இருந்தாலும் அடியார்களுக்கு அந்த வாய்ப்பை தருகிற விதமாக எல்லாம் வல்ல சிவபெருமான் அடியார்களுடைய உள்ளத்திலே இறங்கி அந்த தேர் பவனி வருகிற பொழுது அவனும் ரசிக்கிறான். ஒரு தேர் அங்கே வருகிறது என்று சொன்னால் அந்த தேருக்கு பின்னே முட்டுக்கட்டை போடுபவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். இவர்கள்தான் அந்த தேரை செலுத்துவதிலே வல்லவர்கள். முன்பெல்லாம் 10 திசைகளிலும் தேரை செலுத்தியதால் தான் தசரதன் என்று அவனுக்கு பெயர். ராமனுடைய தந்தையாக இருந்த அந்த தசரதன், தசம் என்றால் 10, 10 திசைகளிலும் தேரை செலுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவன் தசரதன் என்று சொல்லுவார்கள். ராவணனுக்கு தசமுகன் என்று சொல்லுவார்கள். இப்படி அந்த தேரு ஒரு காலத்திலே முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் தொல்லை அளித்தாரை கேட்டறிதும் என பழமொழி ஞானூறு சொல்லுகிறது. முன்பெல்லாம் குறுநில மன்னர்கள் தேரை வைத்திருந்தார்கள். பிற்காலத்திலே அந்த தேர் காராக மாறி இருக்கலாம். ஆனால் ஆலயங்களிலே இன்றைக்கும் ஆலயத்தினுடைய அந்த தன்மையை அப்படியே பேணுகிற விதத்திலே அந்த தேர் அமைந்திருக்கிறது. அண்ட பிண்டம் என்று சொல்லுகின்றோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு அடிநாதமாக அந்த தேர் இயங்குகிறது என்று சொன்னால் எப்படி இந்த மனித உடம்பு இயங்குகிறதோ அதுபோலதான் தேர் இயங்குகிறது. என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்று சொல்லுவார்கள். நம்முடைய உடம்பு 8 சான்களால் ஆனது என்று சொல்லுவார்கள். அதற்கு தலைதான் பிரதானமாக இருப்பதை போல அந்த மத்திய பீடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பீடத்திலேதான் அண்ணாமலையார் எழுந்தருளி இருப்பார். அந்த பீடத்திற்கு அருகிலே நாதஸ்வர இசையை, மங்கள வாத்தியத்தை அற்புதமாக இசைத்துக் கொண்டிருப்பார்கள். அங்கே சிவாச்சாரியார் இருந்து அந்த பூஜையை நேரம் தவறாமல் செய்து கொண்டிருப்பார். அந்த தேருக்கு மேலாக கிட்டத்தட்ட 59 அடி உயரம் இருக்கின்ற அந்த தேருக்கு மேலாக நிற்கிறது என்று சொல்வதே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அவர்கள்தான் அந்த இடத்துல நிற்க முடியும். ஆழித்தேர் என்றால் அது இன்னும் கூடுதல் கணக்கு. அதற்குள்ளாக சுரங்கம் இருக்கிறது என்று நான் சொல்லி இருக்கிறேன். அந்த உள்பகுதியிலே படிக்கட்டுகளை போல அமைத்து அதன் வழியாக ஏறிக்கொள்ளலாம், இறங்கிக் கொள்ளலாம். ஆனால் மற்ற தேர்களிலே அப்படி சுரங்கங்கள் இருப்பதாக தெரியவில்லை. எனவே ஒரு முறை தேரிலே ஏறிவிட்டோம் என்று சொன்னால் அந்த நிலைக்கு வந்த பிறகு, தேரடி மண்டபத்திற்கு வந்த பிறகு அந்த மண்டபத்தின் வழியாகத்தான் இறங்க முடியுமே தவிர இடையிலே இறங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்த தேர் சுற்றி வருகிறது என்று சொன்னால் சிரம பரிகாரத்திற்கு கூட யாரும் இறங்கிவிட முடியாது. அதையெல்லாம் கட்டுப்பாடு உள்ளவர்கள், அதை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் தான் தேரிலே பயணிக்க முடியும். அது இறைவன் சன்னிதானத்திற்கு இணையாக அந்த தேர் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த தேரின் மேலாக பூத கணங்களை அமைத்திருப்பார்கள். அந்த பூத கணங்கள் தான் அந்த தேரை செலுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தது. உச்சியில் இருக்கக்கூடிய அந்த வெளி சோட சாந்தம் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு அடுக்கடுக்காக நாம் பார்க்கிற பொழுது மத்தியஸ்தானம், கண்டம் என்று இந்த உடம்பிலே ஒவ்வொரு அங்கமாக நாம் சொல்வதைப் போல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கை, சகசிராசாரம் என்று ஒவ்வொரு நிலையையும் கடந்து மனிதன் வாழ்க்கையிலே பண்பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்திலே எழுந்தருளி வந்த இறைவன் இன்றைக்கு மிக உயர்ந்த அந்த தேரிலே எழுந்தருளுகிறான் என்று சொன்னால் மனித வாழ்க்கை என்பது படிப்படியாக படிப்படியாக படிப்படியாகத்தான் உயர வேண்டும் என்கிற உன்னத தத்துவத்தை தான் தேர் திருவிழா நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அப்படி தேர் திருவிழா பல்வேறு பண்பாட்டு கூறுகளின் அடிப்படையாக சாதி, மதம், இனம், மொழி கடந்து இன்றைக்கும் அண்ணாமலைக்கு அரோகரா என்கிற அந்த கோஷம் விண்ணதிர பிளந்து அந்த தேர் அசைந்து வருகிறது என்று சொன்னால் ஒரு கோயில் அசைந்து வருவதைப் போல அது தெய்வம் இருக்கின்ற இடம் என்பதனாலே நெஞ்சுக்கு நிம்மதி, ஆண்டவன் சன்னதி என்று கவியரசு கண்ணதாசன் சொல்வதைப் போல அந்த இறைவன் நம்முடைய உள்ளத்திலே இறங்குகின்ற அந்த உன்னதம்தான் தேர் திருவிழாவாக மலர்ந்திருக்கிறது. அந்த தேரிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் அந்த சிற்பியினுடைய கைவண்ணத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறது. அன்றைக்கு ஒரு சிற்பி தேரை செதுக்குகிறார் என்று சொன்னால் விரதம் இருந்து அந்த தேரை செதுக்குவார். எந்த விதமான தவறும் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த தேரை செதுக்கி அது வெள்ளோட்டம் விடப்படுகின்ற நாளிலே அந்த அரசனோ அல்லது அந்த ஆலயத்தினுடைய இறைவனுடைய கைங்கரியத்தை செய்த அந்த மன திருப்தியிலே ஸ்தபதிகள் இருக்கிறார்கள். அப்படி அற்புதமான நேர்த்தி மிகுந்த ஸ்தபதிகளை பெற்றிருப்பதுதான் நம்முடைய இந்திய திருநாடு. குறிப்பாக தமிழகத்திலே அமைந்திருக்கக்கூடிய அனைத்து தேர்களுமே இன்றைக்கும் புராதன சின்னங்களாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதனாலேதான் அந்த தேர் நிலைக்கு வந்த பிறகு அதை எங்கள் மதுரையிலே அற்புதமாக கண்ணாடி கூண்டு போல அமைத்து தேரையும் பார்க்க வேண்டும், அதே நேரத்திலே தேரின் சிற்பங்களுக்கு எந்த சேதாரமும் வரக்கூடாது என்பதற்காக அந்த தேர் முட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே தேரை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். நான் சொன்னதைப் போல தேருக்கு பின்பாக முட்டுக்கட்டை போடுவார்கள். தேரினுடைய வடம் போவதற்கு சந்துகளை அமைத்திருப்பார்கள். அந்த சந்திலே வடம் போகிற பொழுது அந்த தெருவிலே சென்று அந்த வடத்தை வைத்தவர்கள் இழுக்கிற பொழுது பின்னால் இருந்து முட்டைக்கட்டு போடுபவர்கள் அந்த தேரை அப்படியே திருப்புவார்கள். திருப்பி அடுத்த தெருவுக்கு சதுரமாக அமைந்திருக்கக்கூடிய அந்த தெருவிலே வட்டம் என்று சொன்னால் ஒரு வட்டம் அடித்து கொண்டு வந்து நிறுத்தி விடலாம். ஆனால் சதுரமாக இருக்கக்கூடிய தெருக்களிலே தான் தேர் பவனி வரும். அப்படி அந்த தெரு முனை வருகிற பொழுது அந்த வடங்கள் எல்லாம் அந்த சந்திற்குள்ளே சென்று அந்த தேரை திருப்பி அற்புதமாக மீண்டும் நிலைக்கு கொண்டு வருவதிலேதான் அந்த முட்டுக்கட்டை போடுபவர்கள் இருப்பார்கள். அவர்கள் முட்டுக்கட்டை போடுபவர்கள் அல்ல, முன்னேற்றம் கட்டை போடுபவர்கள், தேரை முன்னோக்கி செலுத்தக்கூடிய அதிரதர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பலரின் உழைப்பு முன்னால் இழுக்கிறவர்கள் தான் நம் கண்களுக்கு தெரிகிறார்கள். ஆனால் பின்னால் இருந்து அந்த தேரை செலுத்துகின்ற அந்த பெருமக்களுடைய உழைப்பு இன்றைக்கும் போற்றப்படுகிறது பெருமக்களே. எனவே தேர் திருவிழா என்பது பண்பாட்டின் வெளிப்படையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.